Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Lover என்று டைட்டில் வைத்துவிட்டு ஏதோ ஒன்று சொல்லிவிடப் போகிறார்கள் என்று பயந்து கொண்டே போய் படத்தை பார்த்தேன். அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான திரைக்கதையில் மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா துடிப்பாக நடித்திருக்கிறார்கள் இந்த Lover படத்தில். இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி லவர்ஸுக்கு அடிக்கடி மோதல், ஆணும் பெண்ணுமாக தம் அடிப்பது, தண்ணி அடிப்பது என்று நிறைய காட்சிகள் மறுபடியும் மறுபடியும் வருகிறது. ஆனால் இரிட்டேஷன் ஆகவில்லை. பொசசிவ்னஸ்ஸான ஹீரோ மணிகண்டன் அதே வேளையில் தனது முடிவுகளை தான் தான் எடுக்க வேண்டும் என நினைக்கும் ஸ்ரீ கௌரி பிரியா, இவர்கள் எப்படி லவராக இருக்க முடியும்? அவனது பொசசிவ்னஸ்ஸை இவள் ஏற்கிறாளா, அல்லது அவளது சுயமாக முடிவெடுக்கும் உரிமையை இவனால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா என்பதை சுவாரஸ்யமான காட்சிகளில் சொல்லியிருக்கிறார் டைரக்டர் பிரபுராம் வியாஸ். எக்ஸ்ட்ரீமாக சண்டை போடுகிறார், அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் மன்னிப்பு கேட்பது என்று தனது குணத்தை மாற்றிக்கொள்ள முடியாத மணிகண்டன் இன்றைய இளைஞனை பிரதிபலிக்கிறார். அதே போல காதலனின் சண்டையை தாங்குவது, இதுபோல செய்தால் லவ்வை பிரேக்கப் பண்ணிவிடுவேன் என்று சொல்லும் ஸ்ரீ கௌரி பிரியா இறுதியில் என்ன முடிவெடுக்கிறார் என்பது வித்தியாசமான கிளைமேக்ஸ். கண்ணா ரவியின் மீது மணிகண்டனுக்கு அனாவசிய சந்தேகம். ஆனால் அதை அவர் எப்படி நினைக்கிறார் என்பதை பக்குவமான நடிப்பில் உணர்த்தியிருக்கிறார் கண்ணா ரவி. ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவின் ஒளிப்பதிவு, ஷான் ரோல்டன் இசை படத்தை அழகாக ரசிக்க வைக்கிறது. தவிர்க்க முடியாத இயல்பான நடிகராகிவிட்டார் மணிகண்டன். நிறைவு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.